கோயிலில் ஊற்றும் புனித நீரை விட உழைப்பாளர்களுடைய வியர்வை நீரே புனிதமானது என்று சுவாமி விவேகானந்தர் சொன்னார். நீங்கள் உழைப்பாளர்களுடைய வியர்வை இருக்கிறது, அது சாதாரண விஷயம் இல்லை. முயற்சியும் பயிற்சியும் தொடர்ச்சியாக உழைத்துக் கொண்டிருந்தால் தோல்வி என்கின்ற வார்த்தையே அகராதியில் இல்லை. இதுதான் சத்தியம். உங்களுக்கு தெரியுமா, தேசிய கொடியின் நடுவிலே தர்ம சக்கரம் இருக்கிறது. அது இருபத்தி நான்கு ஆரக்கால்களால் அல்ல, உலகத்திலே இரண்டாவது மக்கள் தொகை கொண்ட இந்திய தேசத்திற்காக உழைக்கின்ற விவசாயிகளுடைய ஈரக்கால்கள் என்று ஒரு கவிஞன் சொன்னான். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், விவசாயினுடைய உழைப்பு இல்லை என்று சொன்னால் உணவு கிடைக்குமா? நெசவாளியினுடைய உழைப்பு இல்லை என்று சொன்னால் ஆடை கிடைக்குமா? இல்ல கட்டிட தொழிலாளியினுடைய உழைப்பு இல்லை என்று சொன்னால் வீடு கிடைக்குமா? புதிய புதிய கண்டுபிடிப்பாளர்களுடைய உழைப்பு இல்லாமல் இருந்தால் நமக்கெல்லாம் வசதி வாய்ப்புகள் கிடைக்குமா? நான் சொல்லுகின்றேன், படிப்பு வேண்டாம் என்பது எங்களுடைய வாதம் அல்ல, படிப்போடு சேர்ந்து உழைப்பு இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆணித்தரமான வாதம்.
உண்மையிலே அதான் கவிஞர் நெல்லை ஜெயந்தா தான் சொல்லுவார், கண்ணீர் வர்றது மாதிரி நடிக்கலாம், கண்ணீர் வர்றது மாதிரி நடிக்கலாம், ஆனா வியர்ப்பது போல் நடிக்க முடியாது அப்படிங்குவார். அதுல உழைப்பு, உண்மையான உழைப்பு வேணும்ல அதுக்கு.
சார், உழைக்கின்ற பொழுது கொஞ்சம் வலிக்கும், வலிக்கின்ற பொழுது நம்மளுடைய கண்ணீரிலே வடிக்கும், கண்ணீர் வடிக்கும். ஆனால் நிச்சயமாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உழைக்கின்ற எண்ணம் நமக்கு கூடுதலாகும் பொழுது வலிக்கின்ற இதயமும் வடிக்கின்ற கண்ணீரும் பஞ்சாய் பறந்துவிடும். இது சத்தியம். உழைக்காதவனுடைய உடம்பு வலிக்கும், உழைத்தவனுடைய உடம்பு மட்டும்தான் ஜொலிக்கும். இதுதான் சத்தியம். யோசிச்சு பாருங்க சார். படிக்காத பாமரனை கேட்டாலும் கூட சொல்லுங்க, ரெண்டாம் கிளாஸ் புள்ள மூணாம் கிளாஸ் புள்ள பாடுது, மழை வருது மழை வருது நெல்லு குத்துங்கோ, மூணு வடி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்கோ, ஏரோற்ற மாமனுக்கு எடுத்து வையுங்கோ, சும்மா வார மாமனுக்கு சூடு வையுங்கோங்குது.
உழைக்கிறவனுக்கு அப்புறம்.
உழைத்தவனுக்குத்தான் வெகுமதி என்று ஒன்னாம் வகுப்பு பாணவிக்கு தெரிகிறது, கல்லூரி பேராசிரியருக்கு தெரியவில்லை. அதுதான் எனக்கு வருத்தமாக இருக்கிறது சார். உழைச்சாதான் எல்லாத்துக்குமே சோறு, எல்லாத்துக்குமே உயர்வு. ஒரு ட்ரைனிங் சென்டர்ல ஒரு பயிற்சியாளர் கேள்வி கேட்கிறாரு கூட்டத்தை பார்த்து, உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார சாமி எதுன்னு கேட்கிறாரு. எல்லாரும் ஒட்டுமொத்த குரல்ல சொல்லுவாங்க, என்னன்னு தெரியுமில்ல உங்களுக்கு, இந்தியால எது மிகப்பெரிய பணக்கார சாமி? திருப்பதி வெங்கடாசலபதி. உங்களை போன்ற அனைவரும் ஒத்த குரலிலே பதிலளித்தார்கள். அதற்கு பயிற்சியாளர் சொன்னார், ஏன் உலகத்திலேயே பணக்கார சாமி திருப்பதி கோயில் தெரியுமா? நாட்டில் இருக்கின்ற எல்லா பெருமாள் கோயிலும் பனிரெண்டு மணிக்கு நடவை சாத்திவிடும், இரவு ஒன்பது மணிக்கு நடவை சாத்திவிடும். திருப்பதி வெங்கடாசலபதி கோயில் மட்டும்தான் இரவு பனிரெண்டு மணி வரைக்கும் நடை சாத்தாது, அதிகாலை மூன்று மணிக்கே நடை திறந்துவிடும். கடவுளே ஆனாலும் அதிக நேரம் உழைத்தால் தான் பணக்காரனாக முடியும் என்று சொன்னார்.